குடியரசுத் தலைவர் தேர்தல் தேதி அறிவித்த பின்னரே யாருக்கு ஆதரவு என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள முன்னாள் முதல்வர் OPS இல்லத்தில் மதுசூதனன் தலைமையில் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா குறித்து ஆலோசனை நடைபெற்றதாக தெரிவித்தார். குடியரசுத் தலைவர் தேர்தல் தேதி அறிவித்த பின்னரே யாருக்கு ஆதரவு அளிப்பது என ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்றும் OPS தெரிவித்தார்.
குடியரசுத் தலைவர் தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் யாருக்கு ஆதரவு என்று கழகத்தில் இருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகள் கூடி முடிவு எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், கடந்த வாரம் நீங்கள் போய் பிரதமரை நேரடியாக சந்திச்சீங்க. இந்த நிலையில தமிழக முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாரு. தமிழக நலன் குறித்து பேசிக்கிறதா சொல்றாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமரை சந்தித்த விவரம் குறித்து ஏற்கனவே நான் பேட்டியின் மூலமாக தெரிவித்திருக்கிறேன். இப்பொழுது பத்திரிகைகளுக்கு அது செய்தியாக சிறிது நேரத்தில் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
OPS அணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் தமிழக அரசுக்கு உள்ளாட்சி தேர்தல் மீதான அச்சம் காரணமாக தேர்தலை தாமதப்படுத்துவதாக குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளாட்சி தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு தைரியம் கிடையாது. அவர் என்னைக்கு தேதி அறிவிக்கிறாரோ அத்தைக்கு மீசம் முளைச்ச பிறகு நாங்கள் அதுக்கு பேர் வைக்கிறோம்.
இதனிடையே பிரதமர் மோடியை எடப்பாடி பழனிசாமி அரசியல் நோக்கத்துடன் சந்திக்கவில்லை என்றும் தமிழக நலன் கருதியே சந்தித்தார் என்றும் அமைச்சர் CV Shanmugam தெரிவித்தார். அதிமுக இரு அணிகள் இணைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார்.